Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்க போகிறோம். சங்கீதம் 81 10வது வசனம், உன்னை எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணின உன் தேவனாகிய கர்த்தர் நானே, உன் வாயை விரிவாய் திற நான் அதை நிரப்புவேன். எவ்வளவு ஒரு அருமையான ஒரு வார்த்தை. நம்மை விடுவித்த கர்த்தர் எகிப்து என்கிற உலகத்திலிருந்து அல்லது எகிப்து என்கிற பாவத்திலிருந்து நம்மை விடுவித்த கர்த்தர் நமக்கு சொல்லுகிற வார்த்தை என்ன தெரியுமா? உன் வாயை விரிவாய் தர நான் அதை நிரப்புவேன். அதனுடைய அர்த்தம் என்ன? நாம் நம்முடைய நாவுகளை திறந்து அவரை நோக்கி கூப்பிட்டு உன்னதமான தேவனை உயர்த்தும் பொழுது, நாம் ஜெபத்திலே அவரை நோக்கி நாம் கூப்பிடும் பொழுது, நான் விசுவாசிக்கிறேன் நம்மை அவர் நிரப்ப வல்லவராயிருக்கிறார். எப்படி? நம்முடைய நாவை தம்முடைய வார்த்தையால் அவர் நிரப்ப வல்லவராக இருக்கிறார். பாருங்களேன், இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தின் அடிமைத்தனத்திலே பல ஆண்டுகளாக 400 வருடங்களாய் அவர்கள் பிடிக்கப்பட்டிருந்த அந்த நேரத்தில் அவர்கள் அங்கே இருந்து கர்த்தர் விடுதலையாக்கி புறப்பட பண்ணி அவர்கள் வாழ்க்கையை எல்லாவற்றிலும் அவர் நிரப்பினார். ஒன்றாகிலும் அவர்களுக்கு குறைந்து போகவில்லை. அவருடைய ஆத்துமாவை நிரப்பினார், அவருடைய வாழ்க்கையை நிரப்பினார். இன்றைக்கு நான் விசுவாசிக்கிறேன், நம்முடைய வாழ்க்கையில நம்மை விடுவித்த கர்த்தர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறது என்னன்னா, உன் வாயை விரிவாய் திற நான் அதை நிரப்புவேன். எப்படி நிரப்புவேன்? தம்முடைய வார்த்தைகளால் அவர் நிரப்புவார். இந்த நாட்களிலே பாருங்களேன், நாவுகளை திறப்பதற்கு நிறைய பேர் தவறான காரியங்களை சொல்லி திறக்கிறார்கள், அவிசுவாசமான வார்த்தைகளை சொல்லி திறக்கிறார்கள். மற்ற காரியங்கள் நாவை நிரப்பிக் கொண்டிருக்கிறது. இல்லை, நம்முடைய நாவு வசனத்தால் நிரப்பப்படணும். நம்முடைய நாவு தீர்க்க தரிசன வார்த்தைகளால் நிரப்பப்படணும். நம்முடைய நாவு அவர் கொடுக்கிற வார்த்தைகளால் நிரப்பப்படணும். அப்படி என்றால் என்ன செய்யணும்? நான் வாயை விரிவாய் திறக்கும் பொழுது ஆண்டவர் நமக்கு சொல்லுகிறார், நான் அதை நிரப்புவேன். அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்களுக்கு மன்னா கொடுக்கப்பட்டது. இன்றைக்கு எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து அல்லது உலகமாகிய அடிமைத்தனத்திலிருந்து புறப்பட பண்ணின நம்முடைய தேவன் நமக்கு என்ன கொடுக்க போகிறார் தெரியுமா? மன்னாவாகிய அவருடைய வசனத்தை நமக்கு தந்து நடத்துவார். ஒவ்வொரு நாளும் உங்கள் குடும்பத்திற்கு வேண்டிய, உங்களுக்கு வேண்டிய வார்த்தையை அவர் நிச்சயமாக இதில் வைத்திருக்கிறார். அதனால் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிரப்புவார். வேற காரியம் இல்லைங்க, உங்கள் குடும்பம் வார்த்தையால் நிரப்பப்படணும். உங்கள் நாவு வார்த்தையால் நிரப்பப்படணும். நீங்கள் வார்த்தையால் நிரப்பப்படுவீர்களே ஆனால், நீங்கள் எதை டிக்ளேர் பண்ணுறீங்களோ, வசனத்தால் எதை சொல்றீங்களோ, வார்த்தையால் எதை டிக்ளேர் பண்ணுறீங்களோ, இயேசுவின் நாமத்தில் அது உங்கள் குடும்பத்தில் நடக்கும் என்று விசுவாசிக்கிறேன். இந்த வார்த்தைகள் ஒன்றும் தவறி விழுவதில்லை.
அவர் உங்களை நிரப்புவார். உங்களுக்கு ஜெபிக்கிற பரிசுத்த பிதாவை, வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரையும் வார்த்தையின்படி ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.